Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. இந்த பலவிதமான மாற்றங்களால் அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிக்கல்கள், நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, முன்னோர் வழிபாடு எதற்காக செய்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து பயனடைங்க. இந்த அமாவாசை நாளன்னைக்கு எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளுக்கு அதிக முக்கியத்துவம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசையாக இந்த தை அமாவாசையை சொல்லலாம். ஸோ இந்த தை அமாவாசைக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னோர் வழிபாட்டிற்கும் மிகவும் ஒரு நேற்ற நாளாகவும் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஒரு ஏற்ற நாளாகவும் இந்த தை அமாவாசை இருக்கிறது. இந்த நாளில் நாம ஏன் முன்னோர் வழிபாடு செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம செய்கிறோங்க. அமாவாசை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு சிறப்பான நாளாக சொல்லலாம். இந்த அமாவாசை நாளில் முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த நாளே அமாவாசை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கின்றனர். மாதத்தின் வரக்கூடிய திதியாக அமாவாசை நிறைந்திருக்கு. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். அதாவது இந்த நாளில் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக அமைந்திருக்கு. இதனால நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது அனைத்துமே கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய ஒரு சிறப்பான நாளாக இந்த தை அமாவாசை கருதப்படுகிறது. இந்த நாளில் அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய 3 அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பா நீங்க முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் அனைத்துமே நீங்கி அவங்க மனப்புறமா உங்களை ஆசீர்வாதம் செய்வாங்க.
ஸோ இந்த நாளில் முன்னோர்களுக்கு எதற்காக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் இறந்த பிறகு இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கறதுனால அவங்க மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால நம்மளுடைய முன்னோர்கள் பசி தாகம் தீர்ந்து மனம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த நாளில் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இருப்பதன் மூலம் அவங்களுடைய பசி கண்டிப்பா முழுமை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி அவங்களுடைய பசி முழுமையடைந்து மிகுந்த சந்தோஷத்தில் அவங்களுடைய சந்ததிகளை வாழ்த்தி செல்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமாவாசைகளில் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான 3 விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை அமாவாசைகளில் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு செய்யலாம். அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இந்த மாதிரி முறைகளில் செய்யலாம். ஸோ உங்களால் எந்த மாதிரி செய்ய முடியுதோ அந்த மாதிரி முறையில் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த தை அமாவாசையை வந்து எந்த நேரத்தில் தோன்றுது, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு இந்த அமாவாசை திதி துவங்குகிறது. அதே போல ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை அமாவாசை திதி நிறைந்திருக்கு. அதனால நீங்க எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம் அமைந்திருக்கு. அதே போல பகல் 12 to 1 மணி வரை பார்த்தீங்கன்னா ராகு காலம் இருக்கிறது. அதனால இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறப்புங்க. அதனால இந்த காலகட்டத்திற்கேற்ப நீங்க கண்டிப்பா நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த தை அமாவாசை அப்படின்னா என்னன்றதை இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வெளி வட்டாரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக உங்களுக்கு வெற்றியாக கிடைக்க செய்யலாம். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பா கிடைக்கலாம். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே கண்டிப்பா இந்த நேரத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைந்திருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. திருமண முயற்சிகள் ஏதாவது விருச்சிக ராசி நேயர்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பா இதனால உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே எந்த நேரத்தில் கிடைக்கலாம். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். அதே போல தந்தையுடன் இருந்து வரும் மோதல் போக்கு நீங்கி சுமூகமான நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். இரவு நேரங்களில் தொலைதூர பயணம் மேற்கொள்வதை விருச்சிக ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
அதே போல அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு தெரியலாம். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் இந்த நேரத்தில் கொடுக்கலாம். எதிர்பார்த்த சலுகைகள் இதனால உங்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு அறிகுறி இருக்கிறது. உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நேரங்கள் உங்களுக்கு அமையலாம். விருச்சிக ராசியில தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கலாம். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியலாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய விருச்சிக ராசி பெண்மணிகளுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா அமையலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களுக்கு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதே போல அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல வகைகளில் அனுகூலமான நேரமா இந்த காலம் உங்களுக்கு அமையலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கலாம். ஸோ பெண்களுக்கு இந்த நேரங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மற்றும் விநாயகர் தெய்வத்தை வழிபடலாம். இந்த தெய்வங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க வழிபடுவது உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிழமைகளில் முருக பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அதே போல இந்த நாட்களில் கந்தசஷ்டி கவசம் நீங்க பிரயாணம் செய்வது உங்களுக்கு மிகுந்த நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா பல வகையில உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறது இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம்.
இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.